வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய போக்குவரத்து நெட்வொர்க்கு ரயில்வே அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலநிலைக்கு ஏற்றவாறு வேகம் அப்படிங்கிறது நிச்சயமாக அதிகரித்திருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, இரட்டை வழி போக்குவரத்து அப்படிங்கிறது தான். டபுள் ட்ராக் அப்படின்னு சொல்லுவாங்க. சென்னையிலிருந்து ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்குமே இந்த டபுள் ட்ராக் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனாலும் தமிழகத்தில் சில பகுதிகளில் இன்னும் சிங்கிள் ட்ராக் இருக்கிறதுனால பல நேரங்களில் ரயில் போக்குவரத்தில் இடையூறு அப்படிங்கிறது ஏற்படுகிறது. ஏன் டபுள் ட்ராக் போட்டாங்க அப்படின்னா, அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்படுவதனால டபுள் ட்ராக் போட்டாங்க. அப்படி அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்படக்கூடிய ரூட் என்ன அப்படின்னா, விருதுநகர்லேருந்து செங்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய ரூட். விருதுநகர்லேருந்து ஆரம்பித்து ராஜபாளையம், சங்கரன் கோவில், கடையநல்லூர், தென்காசி வழியாக செங்கோட்டை வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரூட்டில் நிறைய ரயில்கள் இப்போது இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சென்னையிலிருந்து பொதிகை எக்ஸ்பிரஸாக இருந்தாலும் சரி, அல்லது வாரம் மூன்று முறை இயங்கக்கூடிய தாம்பரம் செங்கோட்டை ரயிலாக இருந்தாலும் சரி, ஏன் இன்னும் நிறைய ரயில்கள் அடிக்கடி இங்கு இயக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. கொல்லம் செல்லக்கூடிய ரயிலும் இந்த ரூட்டில் தான் போய்கிட்டு இருக்கு. இப்படி அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்படும் போது நிச்சயமாக ரயில்கள் வேகம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கணும். இப்போ ஒரு ஸ்டேஷன்லேருந்து இன்னொரு ஸ்டேஷனுக்கு போகும்போது ஊடையில் ஏதாவது ட்ரெயின் வந்துட்டதுன்னா நிற்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால் விருதுநகர், ராஜபாளையம், செங்கோட்டை பகுதி மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது, செங்கோட்டை விருதுநகர் இடையே இரட்டை ரயில் பாதை அமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கோரிக்கை கூடிய விரைவில் நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, நிறைய ரயில்கள் அப்போது தான் இயக்கப்படும். இப்போது போடியில் இருந்து மதுரை வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலை புனலூர் வரைக்கும் நீட்டிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை எல்லாம் இருக்கிறது. அதுவும் தென்காசி வழியாக இயக்கப்பட்டால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற கோரிக்கை எல்லாம் இருக்கிறது. இதற்கெல்லாம் முக்கிய காரணமாக இருக்க வேண்டியது சிங்கிள் பாதையாகத்தான் இருக்கிறது. அந்த சிங்கிள் ட்ராக் எப்போது டபுள் ட்ராக்காக மாறுமோ அப்போதுதான் அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால் கூடிய விரைவில் விருதுநகரிலிருந்து செங்கோட்டை வரைக்கும் இரட்டை ரயில் பாதை அமைக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் இன்னும் கூடுதலாக பெங்களூரு, சென்னை உட்பட பல்வேறு நகரங்களுக்கு செங்கோட்டையிலிருந்து தென்காசியிலிருந்து ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பகுதி மக்களினுடைய கோரிக்கை. விரைந்து நிறைவேற்றப்பட வேண்டும். நன்றி.